ஆக்சுவலி ஒரு ராட்வீலர் டாக் ஒன்று தினைக்கும் வாக்கிங் கூட்டு வராரு. ஆக்சுவலி பூ பண்ணுதுன்னு சொல்லிட்டு நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். வீட்டு முன்னாடி பூ பண்ண விடாதீங்க, பசங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இது ஒண்ணும் உங்க பட்டா போட்ட இடம் கிடையாது, நான் ஒரு உங்க பேர்ல இருக்கான்னு ஒரு மாதிரி பேசினாரு. சரின்னு விட்டாச்சு. திருப்பியும் நேத்து வந்துட்டு ராட்வீலர் பிளஸ் ரெண்டு நாட்டு நாய், இவர் வந்து வர லேட் ஆயிடுச்சு. அப்பா ஒரு 11 ஓ கிளாக்கா வராரு. டேர்னிங்லேயே ரெண்டும் துரத்திட்டு வரவோ அவரு ஸ்டாப் பண்ணி திருப்பி வந்தாரு. இங்க ஒரு நாட்டு நாய் நாங்க வளர்க்குறோம். அவனும் பயந்து ஓடி வந்து இங்க ஸ்கிட் ஆகி இப்படி நிக்கிறான். ராட்வீலர் அங்கிருந்து ஓடி வருது. இவர் போய் மண் எடுத்து வீசுறாரு. நான் இங்க கொம்பு வச்சுட்டு நிக்கதான் செய்யறேன். வந்துட்டு அவ்வளோ மரியாதையே இல்லாம என்னடா பண்ணிடுவேன் ஏது பண்ணிடுவேன்னு அவ்வளோ அபியூசிவா பேசுறான். அவருக்கு காது கேட்காதனால நானும் மரியாதையா பேசுங்கன்னு சொல்றேன். அவன் கேட்கவே இல்லை. நீ பொம்பளை மாதிரி நடந்துக்கோ அது இதுன்னு ரொம்ப வல்கரா நடந்துக்கிட்டு ராட்வீலர் வந்து சுத்தி சுத்தி வருது. அவர் ஷோல்டர் மேல ஏறி நின்று லாக் பண்ணிடுச்சு. அவன் கமாண்டும் சொல்லல, எதுவும் சொல்லல. அவன் சொல்றான், நீ என்ன பேசுனீன்னா அதை அட்டாக் பண்ணும், என்ன பண்றியோ பண்ணு, கமிஷனர் நம்பர் வேணுமா, போலீஸ் நம்பர் வேணுமா, யாரும் வரமாட்டாங்க, பண்ணு போ, என்ன பண்றியோ பண்ணு, நீ ஒண்ணும் புடுங்க முடியாது, அப்படி வல்கரா பேசுறான் அவன். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு நான் திட்டிட்டு நான் உள்ள போறேன். திருப்பியும் இங்க நின்றுட்டு ராட்வீலர் இங்கேதான் உட்காந்துட்டு இருக்கு, எதுவுமே பண்ணல. சரின்னு இவரும் வந்து உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பாத்துக்கலாம்னு கதவு சாத்திட்டு போறோம். அங்க ஐயா வந்துட்டு மரியாதையே இல்லாம கூப்பிட்டதுனால அவர் வந்துட்டு என்னடா பேசுறேன்னு அங்கிருந்து குரல் கொடுத்தாரு. இந்த பில்டிங் பின்னாடி சைடு போய் அவரை வந்து ராட்வீலர் ரெண்டு கையால பிடிச்சு அவரோட தோத்தி ரெண்டும் ரெண்டு டைம் வந்துருச்சு. அப்பயும் அவன் எதுவுமே பண்ணல, நின்று வேடிக்கை பாக்குறான். என்ன பண்றியோ பண்ணு, இப்படிதான் நான் விடுவேன், லீஷ் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரே பிரச்சனை. நேத்து ஃபுல்லா தூக்கம் போச்சு, ஒரே ஸ்ட்ரெஸ் தான் எங்களுக்கு நேத்துல இருந்து. ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் நைட்டு உமன்ஸ் ஹெல்ப்லைனுக்கும் நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணேன். அப்புறம் போலீஸ் புழல் இதுல இருந்து வந்து எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணி இதுவும் எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கும் வந்து விசாரணை பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனா அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களால எதுவுமே பண்ண முடியல, நாங்க இப்படிதான் இருப்போம், நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, என் பையன் பண்ணது கரெக்ட் தான், உங்களுக்கு பயமா இருந்தா வீட்டுக்குள்ள போய் இருந்துக்கோங்க அப்படின்னு அசால்ட்டா பதில் சொல்றாங்க. அப்ப வந்து இங்க ஏரியால இருக்கிறவங்களா நாங்க வீட்டுக்குள்ள இருக்கணும், ரெண்ட்ல வந்து உட்காந்துட்டு இருக்கவங்க அவங்க எல்லாரையும் வந்துட்டு இது பண்ணிட்டு ரூல் பண்ணிட்டு இருப்பாங்களா? இதெல்லாம் என்னது இது? நாங்க கேக்குறது கேஸ் எடுங்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா, ஜட்ஜா இருந்தா யாரா இருந்தா என்ன, பண்ணது அவர் தப்பு. ராட்வீலர் பிரீட வந்துட்டு ஒரு லீஷ் இல்லாம ஒரு மஃபில்டு இல்லாம ஒரு ஏரியால எப்படி கூட்டு வர்றாரு அவரு?